உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கருமமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு: விநாயகர் பூதமாய், தேவராய், விலங்காய், ஆணாய், பெண்ணாய், உயர் திணையாய், அக்ரிணையாய் எல்லாமாய் விளங்குகிறார். அன்பர்கள் கவனத்திலே நிறுத்தி அவரை வணங்கி நற்பலனை பெறலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிழமை புதன்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் சித்திரை பதினெட்டாவது நாள். இன்று உழைப்பாளர்கள் தினம், அரசு விடுமுறை. திரு ஓண விரதம், நடராஜர் அபிஷேகம் அலப்பியம். சென்னை கேசவ பெருமாள் தங்கப்பல்லாக்கில் பவனி. ஸ்ரீரங்கம் நம்பெருமான் கருட வாகனத்தில் புறப்பாடு. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. குளிகை இன்று பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி. திதி அஷ்டமி நள்ளிரவு ஒன்று ஒன்பது வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் திரு ஓணம் நள்ளிரவு பன்னெண்டு இருபத்தி எட்டு வரை. யோகம் சித்த மரண யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று மேல் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் ரோகிணி, மிருக சீரிடம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மிதுன ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று தினப்பலனுக்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், புதன் சுக்கிரன் பெயர்ச்சியால் ஐந்து ராசிக்கு செல்வம் பெருகும், பணமழை பொழியும். சுக்கிரன் ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி மீன ராசியில் இருந்து மேஷ ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். மேலும் புதன் பகவான் மீனத்திலிருந்து ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைந்தார். மேலும் மே பத்தாம் தேதி புதன் மேஷ ராசியில் சுக்கிரனுடன் சேர்ந்து சந்திக்க உள்ளார். இதன் காரணமாக பணமழை பொழிவு உள்ள ஐந்து ராசிகள் யார் என தெரிந்து கொள்வோம். ஜோதிடத்தில் ஒருவருக்கு திருமண சுகம், மகிழ்ச்சி, இன்பம், புகழ், அழகு, காதல் உள்ளிட்டவற்றை தரக்கூடிய பகவானோடு புத்திசாலிதனம், தகவல் தொடர்பு, திறன், நுண்ணறிவு உள்ளிட்ட தரக்கூடிய புதன் ஆகியவற்றை மே பத்தொன்பதாம் தேதி வரை சேர்ந்து சந்திக்க உள்ளன. இதன் காரணமாக இந்த ராசியினருக்கு வெற்றியும் பணம் செல்வாக்கும் வந்து சேரும். அது யார் யார் எந்தெந்த ராசி என்பதை இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம் இந்த பதிவிலே. மேஷ ராசி. மேஷ ராசியை சேர்ந்தவர்களுக்கு புதன் மற்றும் சுக்கிரனின் மாற்றத்தால் மிகவும் நற்பலன்களை அனுபவிப்பீர்கள். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும், குழந்தை பாக்கியம் உண்டாகும், தனப்பிராப்தி உண்டு, வேலை விஷயத்தில் வெற்றியை எதிர்பார்க்கலாம். அடுத்தது ரிஷபராசி. ரிஷபராசி அதிபதியான சுக்கிர பகவான் மேஷத்தில் சந்திக்கும் பொழுது மாளவியா ராஜயோகம் ஏற்படுகிறது. இதன் காரணமாக இந்த ராசிக்கு திருமண யோகம் உண்டாகும். திருமணமானவர்களுக்கு துணையின் மூலமாக முழு ஆதரவும் அன்பும் கிடைக்கும். திடீர் ஆதாயங்களும் ஏற்படும். வியாபாரத்தில் நல்ல லாபம் உண்டாகும். அடுத்தது மிதுன ராசி. மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு சுக்கிர பகவானால் உண்டாகக்கூடிய மாளவியா ராஜயோகத்தில் சுப பலன்கள் கிடைக்கும். வேலை அல்லது இருப்பிடம் மாறுவதற்கான விருப்பம் உள்ளவர்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கும். பிறரிடம் சிக்கி உள்ள உங்கள் பணம் திரும்ப கிடைக்க வாய்ப்பு உள்ளது. பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் உண்டாகும். அடுத்தது கன்னிராசி. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சுக்கிரனால் உண்டாகக்கூடிய சோகத்தால் நிதி ஆதாயங்கள் உண்டாகும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல திருமண வரன் அமையும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். வேலைகளில் முன்னேற்றம் உண்டாகும். அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு மாளவியா ராஜயோகத்தால் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வீடு, மனை, வாகனங்கள் மூலம் ஆதாய பலனை பெறுவீர்கள். புதிய வழிகளில் பண வரவு உண்டாகும். நீங்கள் செய்த முதலீடுகள் மூலம் லாபம் உண்டாகும். பணி இடத்தில் பதவி உயர்வு ஏற்படலாம். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெற்ற நீங்கள் அனைவருமே பாக்கியவான்கள், புண்ணியவான்கள். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாள் காலையிலும் எட்டு மணி அளவிலும் மாலையில் ஆறு மணி அளவிலும் மே மாத சிறப்பு பலாபலன்கள் வெளியிடப்படுகிறது. அனைத்து ராசிகளுக்கும் நீங்கள் உங்கள் ராசி எது என்று பார்த்து அதனால் பெரும் நன்மையை நீங்கள் பெற வேண்டும் என்ற உண்மையை கூறி, ஒவ்வொரு நாள் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அதையும் கூடுதலாக கேட்டு நீங்கள் பலாபலனை பெற வேண்டும். அடுத்த பகுதி கடைசி பகுதியாக விளங்குகின்ற அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை நாம் ஒன்றன் பின் ஒன்றாக இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. இன்று அலைச்சல் அதிகம் காணப்படும். சிலருக்கு உத்தியோக ரீதியாக பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். அப்படியான பயணங்கள் மேற்கொள்ளும் சமயத்தில் அதை நன்கு திட்டமிட்டு செய்தால் அலைச்சலை தவிர்க்கலாம். உத்தியோகத்தில் வேலை பளு சற்று அதிகமாக இருந்தால் மேலதிகாரிகள் உங்கள் உழைப்பை அங்கீகரிப்பார். சக ஊழியருடன் இருந்து வந்த மோதல் போக்கு கூட ஒரு முடிவுக்கு வரும். தொழில் அல்லது வியாபாரத்தில் போட்டிகள் காணப்பட்டாலும் கூட இறுதியிலே எதிர்பார்க்கும் லாபத்தை போராடி பெற்று விடுவீர்கள். மற்றபடி வியாபாரம் வழக்கம் போல் தான் இருக்கும். எனினும் தொழில் கூட்டாளிகள் அதிகம் சிலர் அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். முடிந்த வரையில் பிறருக்கு வாக்குறுதி கொடுப்பதை தவிர்க்கவும். புதிய கிளைகளை துவங்கும் சமயத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளவும். அரசு விஷயங்களில் சிலருக்கு சின்ன சின்ன கெடுபிடிகள் வந்து போகலாம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் அதிகமாக காணப்படும். சிலர் உத்தியோக ரீதியாக பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். அப்படியான பயணங்கள் மேற்கொள்ளும் சமயத்தில் அதனை நன்கு திட்டமிட்டு செய்தால் அலைச்சலை தவிர்க்கலாம். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வேலை பளு சற்று அதிகமாக இருந்தால் மேலதிகாரிகள் உங்கள் உழைப்பை அங்கீகரிப்பார். சக ஊழியருடன் இருந்து வந்த மோதல் போக்கு கூட ஒரு முடிவுக்கு வரும். தொழில் அல்லது வியாபாரத்தில் போட்டிகள் காணப்பட்டாலும் கூட இறுதியிலே எதிர்பார்க்கும் லாபத்தை போராடி பெற்று விடுவீர்கள். மற்றபடி வியாபாரம் வழக்கம் போல்தான் இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் கூட்டாளிகளை அதிகமாக சிலர் அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். முடிந்த வரையில் பிறருக்கு வாக்குறுதி கொடுப்பதை தவிர்க்கவும். புதிய கிளைகளை துவங்கும் சமயத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளவும். அரசு விஷயங்கள் சிலருக்கு சின்ன சின்ன கெடுபிடிகள் வந்து போகலாம். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். எதிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாள். பிள்ளைகளால் சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படக்கூடும். மற்றவருடன் அனுசரித்து செல்வது நல்லது. வீட்டில் பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். உறவினர்களால் குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். வாடிக்கையாளருடன் கனிவுடன் நடந்து கொள்ள வேண்டிய அவசியம். முதலீடுகள் கவனம் தேவை. பொறுமையுடன் காரியங்களை அணுகும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். எதிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாள். பிள்ளைகளால் சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படக்கூடும். மற்றவருடன் அனுசரித்து செல்வது நல்லது. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீட்டில் பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். உறவினரால் குடும்பத்தில் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாடிக்கையாளருடன் கனிவுடன் நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். முதலீடுகள் கவனம் தேவை. பொறுமையுடன் காரியங்களை அணுகவும். மிதுன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எதிலும் கவனத்தோடு இருக்க வேண்டும். மௌனியாக இருக்க வேண்டும். பிற விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. மேலும் சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைப்பதற்கு பெருமாள் வழிபாடு அல்லது திருப்பதி வேங்கடநாதனை வணங்க சந்திராஷ்ட தின தீட்சணை குறையும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. கடக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உள்ளவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பு மதிப்பளிப்பீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வெளியூரில் இருந்து நல்ல செய்தி வரும். வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளையும் சாதாரணமாக முடிப்பீர்கள். தொட்டது துலங்கும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உள்ள ஒரு உணவுக்கு மதிப்பளிப்பீர்கள். அரசால் அனுகூலம். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். ஆயில்ய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளை சாதாரணமாக முடிப்பீர்கள். தொட்டது துலங்கும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பல வேலைகளை தடைப்பட்டு முடியும். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நிறைகுறைகளை எடுத்துச் சொன்னால் கோபப்படாது. மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களால் டென்ஷன் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாக கிடைக்கும். பொறுமை தேவைப்படும். நட்சத்திர பலன். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பல வேலைகள் தடைப்பட்டு முடியும். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நிறைகுறைகளை எடுத்துச் சொன்னால் கோபப்படாது. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மற்றவர்களும் போய் உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் சிக்கிக் கொள்ளாது. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களால் டென்ஷன் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாக கிடைக்கும். பொறுமை தேவைப்படுகின்ற கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். மனதிலே இனம் தெரியாத குழப்பம் ஏற்படும். அன்றாட பணிகளிலே கூடுதல் கவனம் தேவை. தாய் வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே வீண் விவாதங்கள் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. வியாபாரத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்றால் பாதிப்பு இருக்காது. கால பைரவரை வழிபடுவதன் மூலமாக மன நிம்மதியை பெறலாம். நட்சத்திர பலன். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே இனம் தெரியாத குழப்பம் ஏற்படும். அன்றாட பணிகளிலே கூடுதல் கவனம் தேவை. தாய் வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே வீண் விவாதங்கள் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்றாலும் பாதிப்பு இருக்காது. கால பைரவரை வழிபடுவதன் மூலமாக மன நிம்மதியை பெறலாம். துலாம் ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய சிந்தனைகள் மனதிலே தோன்றும். பிள்ளைகளின் உயர்கல்வி உத்தியோகம் குறித்து யோசி. அக்கம் பக்கம் வீட்டின் அன்பு தொல்லை குறை. வேற்று மதத்துவர் உதவுவார். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். நினைத்தது நிறைவேறும். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். பிள்ளைகள் உயர்கல்வி உத்தியோகம் குறித்து யோசிப்பீர். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டின் அன்பு தொல்லை குறையும். வேற்று மதத்துவர் உதவுவார். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகரிக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். நினைத்தது நிறைவேறும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று உத்தியோகம் வழக்கம் போல் இருக்கும். எதிர்பார்த்த இடத்தில் மட்டும் அல்ல, சில சமயங்களில் எதிர்பாராத இடத்தில் இருந்து கூட உங்களுக்கு உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்க குடும்பத்தில் சுபகாரியங்கள் அலைச்சலை தந்தாலும் இறுதியில் எல்லாமே நல்லபடியாக நடந்தேறும். தொழில் வியாபாரத்தில் சிறு சிறு நெருக்கடிகள் வந்தாலும் கூட அதனை சமாளித்து விடுவீர்கள். தொழில் ரீதியாக வளர்ச்சி உண்டு. எனினும் தொழில் அல்லது வியாபாரத்தில் வேலையாட்களால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். இறுதியிலே சோதனைகளை கடந்து சாதிப்பீர்கள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உத்தியோகம் வழக்கம் போலவே இருக்கும். எதிர்பார்த்த இடத்தில் மட்டுமல்ல, சில சமயங்கள் எதிர்பாராத இடத்தில் இருந்து கூட உங்களுக்கு உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் சுபகாரியங்கள் அலைச்சலை தந்தாலும் இறுதியில் எல்லாம் நல்லபடியாகவே நடந்தேறும். தொழில் வியாபாரத்தில் சிறு சிறு நெருக்கடிகள் வந்தாலும் கூட அதனை சமாளித்து விடும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் ரீதியாக வளர்ச்சி உண்டு. எனினும் தொழில் அல்லது வியாபாரத்தில் வேலையாட்களால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். இறுதியில் சோதனைகளை கடந்து சாதிக்கும். தனுசு ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று சிலருக்கு தொழில் அல்லது வியாபார ரீதியாக அரசு உதவிகள் கிடைக்க இடம் உண்டு. தொழில் ரீதியாக இருந்து வந்த நேர்முக மறைமுக எதிர்ப்புகள் எல்லாம் கூட நல்லபடியாக ஒரு முடிவுக்கு வரும். நல்ல விதத்திலே பொருட்களை சந்தைப்படுத்தி நீங்கள் லாபங்களை பெறுவீர்கள். பழைய வாடிக்கையாளர்கள் கூட திரும்பி வருவார்கள். பெரிய முதலீடுகள் செய்யும் சமயத்தில் மட்டும் நன்கு ஆலோசித்து திட்டமிட்டு செய்யும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்களை மதிப்பார். பெண்களை பொறுத்தவரையில் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். மேலும் வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வேலை அல்லது உத்தியோக ரீதியாக நல்ல திருப்பு முனைகள் எல்லாம் ஏற்படும். நன்மைகள் நடைபெறும் நல்ல நாள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று சிலருக்கு தொழில் அல்லது வியாபார ரீதியாக அரசு உதவிகள் கிடைக்க இடம். தொழில் ரீதியாக இருந்து வந்த நேர்முக மறைமுக எதிர்ப்புகள் எல்லாம் கூட நல்லபடியாக ஒரு முடிவுக்கு வரும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நல்ல விதத்திலே பொருட்களை சந்தைப்படுத்தி நீங்கள் லாபங்களை பெறுவீர்கள். பழைய வாடிக்கையாளர்கள் கூட திருப்பி வருவார். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பெரிய முதலீடுகள் செய்யும் சமயத்தில் மட்டும் நன்கு ஆலோசித்து திட்டமிட்டு செய்யுங்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரி உங்களை மதிப்பார். பெண்களை பொறுத்தவரையில் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். வேலைக்கு செல்லும் பெண்கள் வேலைக்கு அல்லது உத்தியோக ரீதியாக நல்ல திருப்பு முனைகள் ஏற்படும். நன்மைகள் நடைபெறும் நல்ல நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளவும். வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் நிதானமாக சென்று வாருங்கள். பொருளாதாரம் அதிகம் ஏற்ற இறக்கமாக இருக்கும். திடீர் செலவுகள் உங்களை திக்குமுக்காடவை. அதனால் முடிந்த வரையில் சிக்கனத்தை கடைபிடிக்க பாருங்கள். எதையும் பட்ஜெட் போட்டு செய்யுங்கள். சிலருக்கு வீடு வாகனம் சம்பந்த பராமரிப்பு செலவுகள் கூட அதிகரித்து காணப்படலாம். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சு வார்த்தைகள் ஆரம்பத்தில் சில அலைச்சலை தந்தாலும் கூட இறுதியில் எல்லாம் நல்லபடியாக நடந்து கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வந்தாலும் கூட அதனால் ஒற்றுமை குறை வாய்ப்பு இல்லை. பங்கு சந்தை, யூக வாணிகம் போன்றவற்றை நன்மை செய்யாது. அதனால் மேற்கண்ட முதலீடுகளை நன்கு யோசித்து செய்யவும். அதிலும் பெரிய முதலீடுகள் செய்யும் சமயத்தில் மிகவும் நிதானமாக இருந்து கொள்ளவும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரியுடன் வீண் விவாதங்கள் தவிர்க்கவும். தொழில் அல்லது வியாபாரத்தில் போராடியே லாபம் ஈட்டும்படி இரு. நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளவும். வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் நிதானமாக சென்று வாருங்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொருளாதாரம் அதிகம் ஏற்ற இறக்கத்தோடு இருக்கும். திடீர் செலவுகள் உங்களை திக்குமுக்காட வைக்கும். அதனால் முடிந்தவரையில் சிக்கனத்தை கடைபிடித்து பாருங்கள். எதையும் பட்ஜெட் போட்டு செய்யும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட பராமரிப்பு செலவுகள் கூட அதிகரித்து காணப்படலாம். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுகள் ஆரம்பத்தில் சில அலைச்சலை தந்தாலும் கூட இறுதியில் எல்லாம் நல்லபடியாக நடந்தேறும். கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வந்தாலும் கூட அதனால் ஒற்றுமை குறைய வாய்ப்பு இல்லை. பங்கு சந்தை, யூக வாணிகம் போன்றவற்றை நன்மை செய்யாது. அதனால் மேற்கண்ட முதலீடுகள் நன்கு யோசித்து செய்ய செயல்படும். அதிலும் பெரிய முதலீடு செய்யும் சமயத்தில் மிகவும் நிதானமாக இருந்து கொள்ளும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரியுடன் வீண் விவாதங்கள் தவிர்க்கவும். தொழில் அல்லது வியாபாரத்தில் போராடிய லாபம் ஈட்டும்படி இருக்கும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். துணிச்சலாக சில முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். அரசால் ஆதாயம் உண்டு. பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெறும். வெற்றிக்கு வித்திடும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு துணிச்சலாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால் ஆதாயம் உண்டு. பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர். உத்தியோகத்தில் உங்கள் கருத்து ஆதரவு பெருகும். வெற்றிக்கு வித்திடும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிலும் வெற்றியே ஏற்படும் நாள். வாழ்க்கை துணையால் எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். பகலுக்கு மேல் மற்றவரிடம் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதா. பொறுமை அவசியம். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய வாடிக்கையாளருடைய சேர்க்கை உண்டா. நட்சத்திர பலன். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் வெற்றியே ஏற்படும் நாள். வாழ்க்கை துணையால் எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். பகலுக்கு மேல் மற்றவரிடம் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் பொறுமை. ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய வாடிக்கையாளருடைய சேர்க்கை உண்டா. இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.